விசாரிக்கிறார். வனாந்தரத்திலே தன் பிள்ளை சாகிறதை அவள் பார்க்க முடியாமல் தூரத்திலே போய் சத்தமிட்டு அழுகிறாள். ஆண்டவரே, என் பிள்ளை சாக போகிறது. ஆண்டவர் அங்கே ஒரு துறவை ஏற்படுத்தி பிள்ளைக்கு ஆண்டவர் தண்ணீரை கொடுத்து ஜீவனை கொடுத்தார். வனாந்தரமான வாழ்க்கையா? வனாந்தரமான வாழ்க்கை வழியாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? என்னை விசாரிக்க யாரும் இல்லை. உங்களை விசாரிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். இயேசு உங்களை விசாரிக்கிறவர். அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆனபடினால உங்க கவலைகளை பாரங்களை அவர் மீது வைத்து விடுங்கள். எல்லாத்தையும் அவர் மீது வச்சிருங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். சோர்ந்து போய் படுத்துக் கொண்ட எலியாவை விசாரிக்கிறார். எலியாவே, உனக்கு என்னப்பா வேலை? நீ செய்ய வேண்டிய வேலை, நீ போக வேண்டிய தூரம், நீ பயணிக்க வேண்டிய தூரம், நீ இன்னும் செய்ய வேண்டிய ஊழியம் அதிகமா இருக்கிறது என்று சொல்லி அவருடைய வார்த்தையினால திட